வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாரத பிரதமர் மோடி அவர்கள் நேற்று அவருடைய சொந்த தொகுதியான வாரணாசிக்கு போயிருக்காரு. வாரணாசியில் 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அங்கே வாரணாசியில் பிரைம் மினிஸ்டர் பேசின சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரணாசிக்கு போய் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி பேசியிருக்காருங்க. பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் இந்திய மக்களிடையே ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டியை கொண்டு வரணும், தொடர்பை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல மெனக்கெடுறாரு. அதுலேயும் குறிப்பாக தமிழகத்துக்கும் நார்த்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் வரணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். அதனால தான் காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் அதெல்லாம் நடந்ததுக்கான காரணம் அதுதான். எல்லா வழியிலையும் இந்திய மக்களை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறது மோடியுடைய திட்டம். ஆனால் அதற்கு அப்படியே நேர் எதிராக இருக்காங்க இந்தி கூட்டணி. மொழியை சொல்லி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு இடங்களை சொல்லி பிரிக்க தான் பார்க்குறாங்க இந்தி கூட்டணி. ஆனால் அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக மோடி இருக்காரு. எப்படியாவது மக்களை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காரு. வாரணாசியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 1000 வருஷத்துக்கு முன்பாகவே கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிய ராஜேந்திர சோழன் இருக்கார்ல, அவர் ஒரே பாரதம் உயர்ந்த பாரதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கொள்கைக்காக அவர் வந்து பாடுபட்டிருக்காரு. கங்கையிலிருந்து தண்ணீரை எடுத்துட்டு வந்து அங்கே போய் அவர் வந்து கோயில் கட்டியிருக்காரு. கங்கையை தமிழகத்தோடு இணைக்க பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இந்தியர்கள். இந்தியர்கள் ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா இந்தியர்களுடைய வியர்வையில் அந்த பொருள் வந்து உருவாக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறத கேட்டு அதன் பிறகு வாங்குங்க. இந்திய பொருள்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஏன் நம்மளுடைய செல்வங்களை வெளிநாடுகளுக்கு ஏன் கொடுக்கணும்? நம்மளுடைய செல்வங்கள் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி, அடுத்து திருமண காலங்கள்லாம் வரப்போகுது, சீசன்லாம் வரப்போகுது. அதனால அந்த பர்ச்சேஸுக்கு முழுக்க முழுக்க சுதேசி தயாரிப்புகளுக்கே முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமாக வாரணாசியில் பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்திய பிரதமர்கள் வரிசையில் சுயசார்பு, சுதேசி பொருள்களுக்கு முன்னுரிமை, இதை பற்றி அதிகமாக பேசின பிரதமர் நரேந்திர மோடியாக தான் இருப்பார். Atma Nirbhar Bharat, make in India, digital India அப்படின்னு இந்திய பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது. அதனால தான் 2013-14 450 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த ஏற்றுமதி, இந்திய ஏற்றுமதி இன்னைக்கு கிட்டத்தட்ட 900 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்ந்திருக்கு. டபுள் மடங்காக உயர்ந்திருக்கு. ஸோ அதற்கு இது மாதிரியான பிரைம் மினிஸ்டருடைய கொள்கைகள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம். ஸோ வாரணாசியில் பிரதமர் மோடி அவர்கள் பேசினதுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விகடன் வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். வர 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 விகடன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய புத்தகம் வெளியாகும்ல, அதில் அட்டை படம் என்ன தெரியுமா, டைட்டில் என்ன தெரியுமா, சாதிக்குள். அதில் சா தீ இருக்கு பார்த்தீங்களா, அதை தீ அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சா தீக்குள் தென் மாவட்டங்கள் தொடரும் அறிவால் அவமானங்கள், என்ன செய்கிறது அரசு அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் அந்த புத்தகம் வெளியாக இருக்கு. இந்த தலைப்பில் தான் இந்த புத்தகம் வெளியாக இருக்கு. சமீபத்தில் கவின்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார்ல, அதனைத் தொடர்ந்து இந்த புத்தகம் வந்து வெளிவருது. சாதிக்குள் தென் மாவட்டங்கள் தொடரும் அறிவால் அவமானங்கள், என்ன செய்கிறது அரசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பு. எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆணவ படுகொலைகளை தடுக்க கடுமையான சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படணும், ஏன் தமிழக அரசாங்கம் சட்டப்பேரவையில் அதற்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குரல் எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகாரில் வாக்காளர் பட்டியலை வந்து எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த வாக்காளர் பட்டியலில் வெளியிட்டு 24 மணி நேரம் ஆகிருச்சு. இப்போ வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல, எந்த ஒரு ஆட்சேபனையும் மக்களிடமிருந்து பெறப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இடையில தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, ஒரு காமெடி பண்ணாரு. என்னன்னா, என்னுடைய பேரே ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணாரு. அதற்கு எலெக்ஷன் கமிஷன் பதிலடி கொடுத்துருச்சு. ஏன்னா ரெண்டு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஒரு இடத்துல அவருடைய பேர் நீக்கப்பட்டு இன்னொரு இடத்துல இருக்கிறது அப்படியே கண்டினியூவாக தொடருது. அதுதான் எலெக்ஷன் கமிஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்காங்க. ஆனால் இந்தி கூட்டணி தான் அவங்களுடைய பாலிடிக்ஸ்க்காக எலெக்ஷன் கமிஷனை சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.